ஏ ராணி, இன்னைக்குதான் 3000 தராங்களாண்டி. என் மாமியார் கிழவி வாங்குறதுக்கு போயிருக்குடி.
இங்க மட்டும் நான் வாழுது, அதுக்குதான் போய்க்குது எங்க மாமியார் கேவியும்.
அன்னைக்கு நம்மள எப்படி அடிச்சாங்க, இன்னைக்கு வரட்டும், நான் வாங்காத விட மாட்டேனே.
ஆமாண்டி, வரட்டும், நானும் என் பங்கு வாங்க முட மாட்டேனே.
இது எல்லாத்துக்கும் காரணம் அந்த கஜா தாண்டி. அன்னைக்கு நம்ம அடி வாங்கினோமே, அதுக்கு காரணம் அந்த கஜா தான். இது எல்லாத்துக்கும் சேர்த்து அவளை பழி வாங்காம விடக்கூடாது.
நீ சொல்றது கரெக்ட் தாண்டி, கஜா பழி வாங்க முடக்கூடாது.
வாணி, ராணி.
இது வேற வந்துச்சா இங்க?
என்னடி இங்க கேக்குறீங்க? காசு வாங்க போல.
என்னடி வெறுப்பேத்துறியா? பண்ணதெல்லாம் பண்ணிட்டு காசு வாங்க போல என்ன கேக்குறீங்க?
என்னடி கோவப்படுற? காசு வாங்க தானே கேட்டேன். இது பார், நாங்கெல்லாம் போய் வாங்கி வந்துட்டோம். யா?
அதான் எங்க மாமியார் காரங்க ரேஷன் கார்டு தர மாட்டேதுங்களே, அதுக்குதான் எடுத்துட்டு போயிருக்குங்க.
உங்களுக்கு திறமை பத்தல விட்டீங்க. போ, உங்களுக்கு என்ன குடுக்க போறாங்க?
குடுக்கல சும்மா விடுவானா? மார்கை மார்கால் வாங்க மாட்டேனா?
அதான் நாங்க பாத்துங்க, நீங்க வாங்கினதான்.
ஆ, அன்னைக்கு நாங்க வாங்குனது காரணமே நீங்க தான். அன்னைக்கு மட்டும் நீங்க வராம இருந்திருந்தா அந்த 3000 ரூபாய் நாங்க ரெண்டு பேரும் வாங்கியிருப்போம்.
இன்னைக்கு மட்டும் நான் கேட்டு போச்சேன், வந்தா வாங்கிடுங்க.
வாங்க தான் போறோம், அதுக்குதான் வாசல்லே காத்துட்டு நிக்கிறோம்.
ஆமாண்டி, உங்களுக்கு அதுல பங்கு இருக்குது, நீங்க வாங்கிதான் ஆகணும்.
கண்டிப்பாடி. ஆனா அதுங்க வாங்கிடுச்சா இல்லையான்னு தெரியலையே.
யாரு உங்க மாமியாருங்களா? அவளுக்குலாம் பொம்பளை இல்லடியா, லைன்ல நிக்கிறதுக்கு அப்படி சண்டை போடுறாளுங்க.
அதுங்களுக்கு வேற வேலை என்ன இருக்குது? எங்க போனாலும் சண்டை தான். வாங்கிச்சுங்களா இல்லையா?
வாங்கிட்டு தான் பாட்டும் டான்ஸும் ஆடி போறாளுங்க.
அப்படியா? வரட்டும் அந்த கொழுப்படுத்த கழுவிங்க, ஒரு வழி பண்ணிடலாண்டி நம்ம.
காசு, துட்டு, மணி, மணி,
பணம், மணி, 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 காசு, பணம்.
என்னக்கா பலமா பாட்டுலாம் பாடின்னு போறீங்க?
என்னடா ரொம்ப நாள் ஆளே காணோம்.
பாத்தியா மாதிரி இருக்குதுங்க. அது ஒண்ணும் இல்லக்கா, வெளியூர் ஒரு சின்ன வேலை, அதான் போயிட்டு வரேன்.
வெளியில சின்ன வேலையா? ஜெயிலுக்கு போயிட்டு வரியா?
என்னக்கா அசிங்கப்படுத்துற? ஏன் ஜெயிலு பக்கம் போனது இல்லையா?
ஏ, அதெல்லாம் பழைய கதை, அத பத்தி ஏன் பேசுற? வா போலாம்.
சரிடா, நாங்க வரோம்.
வரீங்களா? எனக்கு சேர வேண்டியதை குடுத்துட்டு கிளம்புங்க.
உனக்கு சேர வேண்டியதா? அது என்னடா அது?
பணங்க, பணம்.
பணமா? நாங்க எப்படி உங்ககிட்ட வாங்கணும்?
என்கிட்ட வாங்கல, ஆனா உங்களுக்கு எவ்வளவு வேலை செஞ்சு கொடுத்துக்கிறேன், அதுக்கு பணம்.
அதெல்லாம் முடிஞ்சு போன கதை, ஒரு ரூபாய் தர மாட்டோம், வாடி போலாம்.
நில்லு, இப்ப எனக்கு சேர வேண்டியதை கொடுக்கலன்னா நாளைக்கு உங்க வீட்டு வாசல்ல போலீஸ் வந்து கதவை தட்டும்.
ஏய், என்னடி இப்படி சொல்றான் அவன்?
வேற எப்படி சொல்ல சொல்ற? ஒழுங்கா எனக்கு சேர வேண்டிய காசு கொடுத்துட்டு கிளம்புங்க.
டேய், அவன் விட மாட்டான் போல இருக்குதுடி. 1000 ரூபாய் குடுத்துடலாமா?
சரி, குத்துலாண்டி, ஆளுக்கு 1000 ரூபாய்.
1000 ரூபாவா? யாருக்கு ஒண்ணு அந்த 1000 ரூபாய்?
ஏய், அப்ப எவ்வளவு கேக்குறான் அவன்?
ஏண்டா, ஆளுக்கு 1000 ரூபாய் தரேன் இல்ல, உனக்கு போதாதா உனக்கு?
போதாது. நீங்க எவ்வளவு குத்தாலும் அந்த கணக்கு தீராது. உங்க கையில இருக்கிறத குடுத்துட்டு போயிடுங்க.
இது என்னடி இது, போலீஸ் கீலீஸ் வேற மிரட்டுறான், குத்துட்டு போயிடலாண்டியா.
சீக்கிரம், டைம் ஆயிடுச்சு, எடுங்க காசை.
அவன் விட மாட்டான் போல இருக்குதுடி, அந்த காசை குடு.
இந்தாடி.
என்னடா, புடி, வச்சுக்கோ.
போ,
நீ இனி எங்க பேச்சுக்கு வராத நீ.
கிளம்பு.
வா போலாம்.
<laughs> கவர்மெண்ட் கொடுத்த காசை அதே கவர்மெண்ட் கிட்ட திருப்பி கொடுக்க போறேன்.
ஏ ராணி, எதுக்குடி அவங்கள உட்கார வச்சிருக்க? துரத்தி விடுறீ.
ஏய் இருடி, அவளுங்களுக்கும் நம்மளுக்கு யாருன்னு தெரியணும்ல, அதனால தான் உட்கார வச்சுக்கிறேன்.
என்னடி இன்னும் உங்க மாமியார் ஆளே காணோம்?
பணம் வந்துச்சுல, எங்க போச்சுங்களோ? வரட்டு, அதுங்களுக்கு இருக்குது இன்னைக்கு.
ஏய் குடு இந்த பொரிய குடு, நான் தான் கொடுப்பேன்.
ஏய் குர்ரி, ஏய் நான் தான் கொடுப்பேன் குர்ரி.
இல்ல இல்ல, என் மருமகளுக்கு நான் கொடுப்பேன்.
ஏய் நான் தான் கொடுப்பேன் குர்ரி.
குடு குடு குடு, நான் கொடுக்குறேன்.
ஏய் குர்ரி, நான் தான் கொடுப்பேன் குர்ரி.
வாங்க அத்தை, வாங்க. உங்களை எதிர்பார்த்துதான் வாசல்லையே உட்கார்ந்துருக்குறோம்.
அப்படியாம்மா? என்னம்மா உனக்கு பொறி வாங்கிட்டு வந்துக்கிறேன்?
குர்ரி, என் மருமகளுக்கும் கொடுக்கணும்.
ஏன் குடு, என் மருமகளுக்கு நான் கொடுப்பேன்.
ஏய் குர்ரி, என் மருமகளுக்கு கொடுக்கணும்.
என் மருமகளுக்கு நான் கொடுப்பேன், கொடுப்பேன்.
ஏய் குர்ரி, என் மருமகள்.
என் மருமகளுக்கு, என் மருமகளுக்கு நான் தான் கொடுப்பேன்.
ஏய் நான் தான் கொடுப்பேன். ஏய் நான் தான் கொடுப்பேன் என் மருமகளுக்கு.
என் மருமகளுக்கு நான் தாண்டி கொடுப்பேன்.
ஏய் நான் தான் கொடுப்பேன்.
என் மருமகளுக்கு நான் தாண்டி கொடுப்பேன்.
ஏய் நான் தான் கொடுப்பேன்.
நானு என்
ஏய் குர்ரி,
அத்தை அத்தை நிறுத்துங்க.
மருமகளுக்கு நான் தான் கொடுப்பேன்.
என்ன?
எதுக்கு சும்மா சண்டை போடுங்கிறீங்க?
ஏய் உனக்கு தாம்மா பொறி வாங்கினேன், அவ மருமகளுக்கு தான் ஒண்ணு புடிங்கினாமா.
பொறி எனக்கா வாங்கிட்டு வந்த அத்தை? கூட அத்தை.
ஏய், எனக்கு தெரியும் வேணும் இருக்காங்க. அத்தை, நீ எடுத்து கொடு அத்தை.
என் மருமகளுக்கு நான் தாண்டி கொடுப்பேன்.
ஏய் நான் தான் கொடுப்பேன் என் மருமகளுக்கு குர்ரி பொறியா.
நான் தாண்டி கொடுப்பேன்.
ஏய் நான் தான் கொடுப்பேன் குர்ரி மருமகள்.
என் மருமகளுக்கு நான் தாண்டி கொடுப்பேன்.
ஏய் நான் தான் கொடுப்பேன் என் மருமகளுக்கு குர்ரி.
நானு என் மருமகளுக்கு நான் தாண்டி கொடுப்பேன்.
ஏய் என் மருமகளுக்கு நான் தான் கொடுப்பேன்.
ஏமா
நான் தாண்டி என் மருமகளுக்கு
ஏய் நான் தான்
ஏமா ஏமா
கொடுப்பேன்.
கொடுப்பேன் என்
ஏமா
என்
மருமகளுக்கு. கஜா வந்துக்கிறா.
ஏன் இவ்வளவு நேரம் இங்கதான் உக்காந்துக்குறான், கண்ணுக்கு தெரியலையா?
எங்களுக்கு எங்க மருமக மட்டும் தான் முக்கியம், வேற எதுவும் பார்க்க மாட்டோம்.
ஏய் ராணி, நம்ம மாமியார்களுக்கு நம்ம மேல பாசம்டி.
வாணி காசு கேளுங்கடி.
இப்போதைக்கு எங்களுக்கு பொறி மட்டும்தான் முக்கியம். அத்தை எங்க கொடுங்க அத்தை. ஏய் இந்தாடி ராணி.
பாத்தியாடி, 10 ரூபாய் பொறி குத்தி எப்படி நம்ம சமாளிச்சோம் பாத்தியா? கஜா, இந்த 10 ரூபாய் பொறிக்கே இதுங்க மயங்கிச்சுங்க. இதுங்கெல்லாம் வேலைக்கு ஆகாது, வா நம்ம போலாம்.
சரிதான்க்கா, போரிய தின்னு உக்காந்துக்குது.
கபத ச ச ச கபத.